வணக்கம், நான் உங்கள் கரண் France இலிருந்து. இன்றைக்கு வந்து தோட்டத்துக்கு போய் பூண்டும் லீக்ஸும் எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து உண்மையிலே வந்து பெரிய சந்தோஷம். அதோட வந்து வாழையிலேயும் ஒன்று கிடச்சிருக்கு. பூண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் தடவையாக செய்தது, கிட்டத்தட்ட 8 மாதம் அந்த மாதிரி வந்திருக்குது. அதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல சந்தோஷம். உண்மையிலேயே இது வேறு மாதிரி. வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம், எல்லாத்தையும் விலாவாரியாக பார்க்கலாம். சரியா?
வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்றைக்கு கொஞ்சம் வேலையில் இருக்குது. என்னென்னு சொன்னால் கண்ணால் சுத்தம் பண்ணல வடிவா, அதனால் புல்லுகள் எல்லாம் நிறைய முளைச்சிருச்சு. அப்போ அதையும் ஒதுக்கி கொண்டு மிச்சம் கிடக்கிற பூண்டு உள்ளி அது எல்லாத்தையும் எடுக்கணும். இன்றைக்கு எடுத்து போட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் கொத்தி சுத்தம் படுத்தணும். அதே நேரத்தில் இந்த பின் பகுதியில் வந்து கொஞ்சம் அப்படியும் இப்படியும் இருக்குது. அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு பின்னால் வந்து ஒரு படுதா மாதிரி ஒரு பிளாஸ்டிக் இருக்குது. அதை வந்து அப்படியே வேலியோடு சேர்த்து வச்சு விட்டா அந்த கொடிகள் படராமல் கொஞ்சம் தடுக்கும். அதுக்காக தான் இன்றைக்கு கொஞ்சம் வேலைக்கு வந்தாச்சு. வெயில் இல்லை, அப்போ கடை ரெண்டு செய்துட்டு போகலான்னு சொல்லி விடியவே வந்துட்டேன். வாங்க உங்களோட தோட்டத்துக்குள்ளே போவோம். எல்லாருக்கும் நன்றிகள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. நான் ஒரு செய்கிறது ஒரு சின்ன குட்டி தோட்டம் தான், இருந்தாலும் அதை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல வந்து மிக மிக சந்தோஷம். வாங்கோ எங்களோட தோட்டத்தை பார்ப்போம், செய்கிற வேலைகளையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் என்னோடய தோட்டம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க தானே. இது முன்னுக்குள்ளது வந்து பாருங்க, இது பெரிய வெங்காயம், வெங்காயம் சிவப்பு வெங்காயம், மற்றது வெள்ளை வெங்காயம் ரெண்டும் இருக்குது. இப்போ பாருங்கள், எல்லாம் தக தகன்ட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ வெயில் காலம் தானே. இப்போ இன்னொரு 2 கிழமையால் வந்து நான் இதில் இருந்து கொஞ்சம் அந்த வெங்காயத்தாள் எடுப்பேன் என்னோடய தேவைக்கு, அப்படியும் எடுக்கலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பூண்டு. இப்போ பாருங்க, அந்த பூண்டெல்லாம் எல்லாம் வாடி வதங்கி வந்துட்டு இருக்குது. இப்போ இன்றைக்கு எல்லாம் எடுக்க போகிறோம். எப்படி நான் இதில் ஒரு எனக்கு வடிவாக தெரியலை, ஒரு 500 கிராம் பூண்டு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்ப்போம் எவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்லி. எப்படியும் 5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். எடுத்தால் தான் தெரியும். எடுத்து போட்டு காமிக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லீக்ஸ் எல்லாம் வந்து முத்தி கொண்டு வர பாருங்க, பூக்கள் மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா. அப்போ இன்றைக்கு வந்து இந்த லீக்ஸ் எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். எடுத்தால் இந்த இடம் மிச்சமாக இருக்கும். மிச்சமாக இருந்தால் இதில் வந்து வேறு ஏதாவது செய்யலாம். என்னென்னு தெரியலை, எல்லாம் கொத்தி பரப்பி போட்டு போனால் தான் தெரியும். பிறகு என்னன்னு யோசிப்போம். இது எங்கூட ஊர் வெங்காயம் மாதிரி, சரியா? இது ஊர் வெங்காயம் மாதிரி இங்கே உள்ள எசாலோத்தன்னு சொல்கிறது. இந்த வரிசையில் இப்படி நட்டு நான், ஆனால் வந்து அந்த குளிர்காலம்ன்றதுனால பெருசாக வரையில ஒரு 5-6 வந்திருக்கு, அதனால் விட்டுட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா சொன்னால் பாருங்கோ, வெள்ளரி கொண்டு வந்து நட்டது தானே. காயை பார்த்தீங்களா, நல்லா வந்துட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இன்னொரு 2 நாளில் வந்து ஒரு 2 வெள்ளரிக்காய் எடுக்கலாம். இனி தொடர்ந்து வந்து கிழமையில 2 நாளைக்கு இந்த வெள்ளரிக்காய் எங்களுக்கு கிடைக்கும். இது நான் விதை போட்டு நான் வந்து இது வெறும் வெள்ளரி தான். இதுவும் பாருங்க முளைச்சி வந்துருச்சு. இனி வெயில் வந்திருந்தானே அது கடகடன்னு வந்துகிட்டே இருக்கும். சிவப்பு வெங்காயம் பாருங்க நல்லா விளைஞ்சொண்டு வருது. இனி இப்படியே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரையெல்லாம் வந்து புல்லுகள் அப்படியே மண்டி போய் கிடக்குது. ஏன்னா கண்ணால் வந்து பெருசாக தோட்டத்தில் வந்து நான் கை வைக்கல. போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் கணக்காக மினக்கடையில் அதுதான் ஒருக்கா வந்துட்டு இப்போ முடிஞ்ச அளவு செய்துட்டு போகணுன்னு வந்தேன் நான். இது பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு எப்படி வந்திருக்குன்னு பாரு, அப்படி வந்திருக்கு உருளைக்கிழங்கு, அருமையாக இருக்குது. இது வந்து வந்து நார்மலாக வந்து 90லேருந்து 120 நாள் பயிர். அதால் வந்து இது வந்து நான் கொஞ்சம் வேலைக்கு நட்டுட்டேன். குளிருக்கு நட்டதுனால வந்து அது தாமதமாக தான் இந்த உருளைக்கிழங்கு முளைச்சி வந்தது. இருந்தாலும் நான் விடுறதா இல்லை. அதுலேயும் வந்து இடையிடையே வந்து புல்லுகள் வந்து கொஞ்சம் கூட வந்துருச்சு. இன்றைக்கு அதான் வேலை. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் எப்படி வருது பாருங்க. பீட்ரூட்டு இந்த ஒரு வருஷம் நட்டு நான் அது நல்லா வந்துருச்சு, வந்துட்டு இருக்குது. இடையிடையே வந்து பெருசாக கொஞ்சம் எட்டு எட்ட தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. நான் இந்த பார்த்தேன்னு சொன்னால் இதில் வந்து இது வந்து கேரட்டு வந்து இந்த வரிசையில் நட்டு நான், ஆனால் வந்து பெருசாக விரையில் வந்த வரைக்கும் லாபம் கொண்டு விட்டுட்டேன். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அவரை கொடி, அவரை ஒரு 3 அவரை வச்சுருக்கேன். ஆனால் 3 தான், ஆனால் வந்து நிறைய தரும் அவரை, நிறைய காய்க்கும். குறைஞ்ச ஒரு 10 கிலோ கிட்ட காய்க்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து பீன்ஸு, சரியா, பீன்ஸும் அதுவும் நல்லா வந்துட்டு இருக்குது. அதில் ஒரு ஒரு பூச்சி தன்மை இருக்குது, அதை எடுத்து விடணும், இல்லாட்டிக்கு வந்து அது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இது எங்கட ஊர் வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அது சும்மா வீட்டை கிடந்ததை கொண்டு வந்து நட்டு நான், அது சும்மா அப்படி அவ்வளோத்துக்கு அழகாக வந்துட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குக்கும்பர், அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி கொண்டு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பக்கத்தில் வந்து மிளகா கண்டுகள், மிளகா கண்டு இப்போ உயிர்த்திருச்சு, இனி வந்து வந்துடும். இப்போ அடுத்த மாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாதி உயரத்துக்கு வந்துடும். ஆனால் சரியாக பராமரிக்கணும், இந்த புல்லுகளை வளர விடாமல் அதுக்கேற்ற மாதிரி செய்யணும். இல்லாட்டிக்கு வந்து அநியாயமாக வீணாக போயிடும். இது நான் பிறகு நட்ட உருளைக்கிழங்கு, அதுவும் சும்மா பாருங்க கடை கடன்னு வந்துருச்சு. அப்போ உருளைக்கிழங்கு பிரச்சனை இல்லை, உருளைக்கிழங்கு தாராளமாக கிடக்குது.
மற்றதுகள்லாம் குறைவு. பாருங்கள், இந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இடம் அப்படியே ஒரு மாதிரியாக கிடக்கல. அப்போ எவ்வளோத்தையும் இன்றைக்கு சுத்தம் பண்ண போகிறோம். இப்போ சுத்தம் பண்ணி போட்டு இந்த பக்கம் வந்து இந்த பிளாஸ்டிக்கை கவர் பண்ணி விட்டா பார்க்கவும் வடிவாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த கொடிகள் வந்து உள்ளே வராமல் தடுக்கும். இன்றைக்கு வந்து ஒரு வாழையில் இந்த பாருங்கள், வாழை வந்து போன வருஷம் சின்னதாக வச்சது இப்போ வளர்ந்துட்டு வருது. இந்த வாழை வந்து இன்றைக்கு வந்து ஒரு இலையை வெட்டிட்டு போக போகிறேன் சாப்பிட்றதுக்கு. வாங்கோ, உள்ளுக்குள்ள வீடியோ போவோம். நான் வந்து ஒவ்வொன்று ஒன்றா என்னை செய்து போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதே நேரத்தில் வந்து இப்போ அந்த பூண்டு எல்லாத்தையும் வந்து எடுக்க போகிறேன். பூண்டு எடுத்து போட்டு எல்லாத்தையும் மொத்தமாக காமிக்கிறேன். இந்த பூண்டு லீக்ஸ் எல்லாம் இன்றைக்கு வந்து எடுத்துடுவேன். எடுத்துட்டு இந்த இடத்த எல்லாம் வடிவாக சுத்தம் பண்ணணும். மற்ற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூரத்தில் பாருங்க, எல்லாரும் அருமையாக அருமையாக சுத்த வர இந்த முறை வந்து நல்லா தோட்டம் பராமரிப்பு வந்து அந்த மாதிரி இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்குது. பக்கத்து தோட்டக்காரர் நிறைய உருளைக்கிழங்கு வச்சுருக்கார். அது ஒரு வித்தியாசமான உருளைக்கிழங்கா இருக்குது, சிவப்பு கலரில், தெரியல என்னன்னு சொல்லி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பார்த்தீங்களா எப்படி இருக்கானு பழுத்துருச்சு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புதினா. அப்போ எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் புதினா எல்லாம் எடுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பட்டாணி பூத்து குலுங்குது பாருங்க. இது பக்கத்து தோட்டக்காரர் உருளைக்கிழங்கு வச்சுருக்கார், பச்சை பட்டாணி. இந்த பாருங்க, ஒரு கொட்டகை மாதிரி போட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்து தக்காளி, பூசணி, தக்காளி எல்லாம் வச்சுருக்குது. ரெண்டாவது வந்து பாதுகாப்பு. மற்ற இவர் வந்து பசலை சும்மா தானே கிடைக்குன்னு சொல்லி அள்ளி போட்டிருக்கார். <laughs> ஓகே, வாங்க நாங்கள் எங்கட தோட்டத்துக்கு போவோம், வேலையை ஆரம்பிப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பின்னுக்கு வந்து அதில் தான் ஒதுக்கி போட்டு மறுபடியும் அந்த படுதாவை வந்து மூடி மறைச்சி விட்ருக்கேன், கொடி படராமல் இருக்கிறதுக்கு. கொடி படர்ந்துன்னு சொன்னால் நடுவில் வெட்டி கொண்டு இருக்கிற அது கஷ்டமாக இருக்குது. என்ன சொன்னால் எங்களுக்கு வேலைக்கு இடையில் வந்து செய்கிறது தானே. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான். நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இதை மினக்கெட்டு எடுத்துட்டேன். எனக்கு கொஞ்சம் மற்ற முன்னுக்கு வந்து இந்த பூண்டு, மற்ற லீக்ஸு அது எல்லாத்தையும் எடுக்கணும். அதால் வந்து இதை வந்து இதோட முடிச்சு போட்டு அங்கே போயிட்டு இந்த பூண்டு மற்றது லீக்ஸையும் எடுப்போம். வாங்கோ, அதை பார்க்கலாம்.
இந்த பாருங்க, இப்போ இந்த பின்னுக்கு இப்படி ஒதுக்கி விட்டதுனால வந்து இடம் கொஞ்சம் வசதியாக இருக்குது. அப்போ கொஞ்சம் ஒரு மறைப்பாக இருக்குது, பார்க்கவும் வடிவாக இருக்குது. அதான் முக்கியம். அதே நேரத்தில் வந்து தண்ணி வேற ஊற்றிட்டேன் பாருங்க. என்ன சொன்னால் இங்கே வந்து அந்த வெயில் வந்துச்சுன்னா வெயில் உடனே வந்து எல்லாம் காஞ்சி இந்த மண்ணெல்லாம் இந்த மாதிரி வந்துடும், வெள்ளையாயிரும். அப்போ தண்ணியை ஊற்றி கொஞ்சம் பதப்படுத்தி விட்டுருக்கு. என்ன சொன்னால் மேகம் ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் இப்போ வாரக்கிழமையெல்லாம் 27, 26, 27 கிழமை வரப்போகுது. அப்போ சரியான கஷ்டம். இப்போ இன்றைக்கு புல்லு பிடுங்கலாம்னு நினச்சேன்னா, ஆனால் வந்து புல்லு பிடுங்க நேரம் இல்லை. என்னென்னு சொன்னால் மற்ற வேலைகள் இருக்கிறதுனால வந்து புல்லு பிடுங்க நேரம் இல்லை.
அதுக்கு வந்து இன்னொரு நாள் தான் ஒதுக்கணும். இப்போ வந்து இந்த பூண்டையும் லீக்ஸையும் எடுப்போம். ஏண்டா இதுண்ட வந்து சரி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இந்த பூத்து மேலே வருதில்லை, இப்படியே விட்டால் அது வந்து அந்த நெத்து வந்து அதை எடுத்து அப்புறம் லீக்ஸுக்கு போடலாம். ஆனால் இது வந்து சின்ன சைஸ் லீக்ஸ் வந்து, ஆனால் வந்து நல்ல ருசி, பயங்கர டேஸ்ட்டு, அருமையான ருசியாக இருந்துச்சு. அதான் வாங்க இப்போ எடுப்போம். இந்த பூண்டு எல்லாத்தையும் எடுக்க போகிறோம். ஏண்டா எல்லாம் வாடி வதங்கி கொண்டு வருது. எடுத்துகிட்டு போய் வீட்டை வச்சா தேவையை பொறுத்து பாவிக்கலாம். ஓகே, பார்ப்போம்.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஆஹா ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. கோடை மழை மேகத்தை கண்டு ஆடும் மயிலேவா, ஆடி வரும் தோகையில் கையில் மூடும் அழகேவா. துணை எங்கே இதோ இங்கே, சுகம் எங்கே இதோ இங்கே. ஆஹா ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. மணப்பாற மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி, மணப்பாற மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி, வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. ஆத்தூரு கிச்சிடி சம்பா, ஆத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, ஆத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வெத வெதச்சு, நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு. நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு, தண்ணிய ஏற்றம் பிடிச்சி இறைச்சு போடு செல்ல கண்ணு. கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு, அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு நல்ல செல்ல கண்ணு.
கருத நல்லா விளைய வச்சு மருத ஜில்லா ஆள வச்சு அறுத்து போடு களத்து மேட்டுல சின்ன கண்ணு, நல்லா அடிச்சு தூத்தி அளந்து போடு செல்ல கண்ணு. பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, பொதியை ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே, விருதுநகர் மாயா வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கு சின்ன கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எண்ணு செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா, அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, உங்க அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாற மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு, பசுந்தழைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு, பசும் தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, முன்னேற்ற பாதையிலே மனது வைத்து.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவு சுத்தம் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் வேலை இருக்குது, ஒரேடியாக செய்ய இயலாது. என்ன சொன்னால் கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலே செய்துட்டேன். அதால் வந்து இன்னொரு நாளைக்கு வந்து செய்யலாம். இப்போதைக்கு வந்து முக்கியமாக இந்த பூண்டு, மற்றது லீக்ஸு அது எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்து போட்டு பாருங்க, இந்த இடத்தெல்லாம் கொத்திட்டேன். இப்போ கொத்தியாச்சு. இனி வந்து இது கொஞ்சம் எரு போட்டுட்டு வேறு காய்கறி வந்து நடலாம். அதனால தான் இப்போவே கொத்தி பிரட்டி போட்டேன். கொத்தி பிரட்டி விட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து இப்போ நான் வாரெல்லாம் வந்துட்டு எருவை எடுத்து போட்டுட்டு அப்புறம் மறுபடியும் ஒருக்கா கொத்தி விட அருமையாக வந்துடும். பார்த்தீங்கன்னா சார், என்னோடய குடித்தோட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டு போகுது. முன்னுக்கு வெங்காயம், அங்கே போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு, அங்கே வாழை தொங்கல் வரைக்கும் இருக்குது. இப்போ வாழையில் வெட்டி கொண்டு போக போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பாருங்க, பூண்டு மொத்தமாக பார்த்தா ஒரு 250 கிராம் பூண்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வருது. பார்த்தீங்களா? இதை கொண்டு காய வைக்கணும். இதில் வந்து சிவத்த பூண்டும் இருக்குது, வெள்ளை பூண்டும் இருக்குது. இனி வீட்டை கொண்டு காய வச்சா தான். இந்த லீக்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன், கொஞ்சம் முத்தினனால எடுத்துட்டேன். இனி அதை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். சரி வாங்கோ, மற்ற எல்லாத்தையும் காமிக்கிறேனே மறுபடி.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் லீக்ஸு சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். என்னை வீட்டை கொண்டு போயிட்டு எல்லாம் வெட்டி வச்சா 2-3 நாளே பாவிக்கலாம். அண்ணர் இருக்கார் பக்கத்தில், அவருக்கு கொஞ்சம் கொடுத்தா நல்லது தானே. அதனால் வந்து கிடக்கிற லீக்ஸ் இனி இந்த விட்டால் வந்து முத்தி போயிடும், அதனால் எடுத்துட்டேன். அதே மாதிரி பாருங்கள், பூண்டு வேறு லெவல். மேலே வந்து பூமி மாதாக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட தோட்டத்து வாழையில் இன்றைக்கு வளர்த்து வாழையில தான் சாப்பாடு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு எல்லாம் எடுத்துட்டேன். அதையும் உங்களுக்கு வடிவாக காமிக்கிறேன், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பூண்டு அறுவடை எப்படி இருக்கு பாருங்க, சந்தோஷமாக இருக்குது. முதல் தரம். பூமி மாதா ஏமாத்தலை. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு செய்தால் பூமி மாதா எப்போவுமே ஏமாற்ற மாட்டா. எனக்கு பெரிய சந்தோஷம் இது. கிட்டத்தட்ட 4 கிலோ பூண்டு அரை கிலோ போட்டேன் நான். சந்தோஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு முறையும் வந்து இந்த மாதிரி செய்வேன். வேறு என்ன உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அருமையான வீடியோட உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.